எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எப்படி வேர்த்து ஒழுகுதா. மணி ஒன்றரை ஆச்சு, இன்ன வரைக்கும் வேலை தீரல. இவளுக்கு வந்து உச்சா போக மாட்டாளா இவோ? இப்படி அமுத்துனாதான் உச்சா போவா. இங்க பாருங்க, இப்படி வயிற்று அமுத்துனாதான் இப்படி உச்சா போவா. எவ்வளோ உச்சா வேணாலும் போய்ப்பா. இப்படி அமுத்தணும் தான், இப்படி அமுத்தணும். போய் மாமா உச்சா போய் உச்சா போயிரு உச்சா போயிரு எல்லாத்தையும் போயிரு. ஆ இப்படி அமுத்துனாதான் உச்சா போவாளா. அப்புறம் உச்சா போனதுக்கப்புறம் என்ன பண்ணுவோன்னா, நாங்கள் டாக்டர்கிட்ட எடுத்துகிட்டு போகணும். டாக்டர் அம்மா வந்து இன்னைக்கு இப்போ வீட்டுக்கு போயிருக்காங்களாமா, சாயந்தரம் தான் வருவாங்களாம் ஃப்ரெண்ட். நேற்று பயந்துட்டு இருந்தால அழகி, இன்னைக்கு பயம் இல்லாமல் இருக்கா பாருங்க அம்மாட்ட. எங்கள் பல்லு காட்டு. ஐயோ சாமி, எவ்வளோ பெரிய பல்லு பாரு அம்மா. ஐயப்பா, எவ்வளோ பெரிய பல்லு வந்துருச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏ ஊ பூச்சி இருக்குது, பூச்சி இருந்துச்சு, ஒன்று ரெண்டு பூச்சி இருந்தது, எடுத்துட்டேன். சாயந்தரம் டாக்டர்கிட்ட போயிட்டு நாங்கள் என்னன்றது உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம், ஓகேங்களா? நடப்பாளா, இவளை நடக்க வைக்கிறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க எப்படி வேர்க்குதுன்னு. நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன், சரிங்களா? இல்லைன்னா என் பொண்ணு திட்டுவா. பாருங்க அழகி என் ஃப்ரெண்ட் ஆகிட்டாளா? ஆ பார்த்துக்கோங்க. நேற்று பயந்துட்டு இருந்தா எங்கள் அழகி, இன்னைக்கு வந்து என்னைய அம்மா அப்படின்னு நினச்சிட்டான். இவ தான் எங்களுக்கு எனக்கு அம்மான்னு சொல்லிட்டு நினச்சிட்டா. நான் ஆஸ்பத்திரிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு அப்டேட் தரேன், சரிங்களா? டாட்டா சொல்லிடு மயில அழகி, டாட்டா சொல்லிடு. Tata, bye bye, see you.